ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு கொஞ்சம் பிஸின்றதுனால தான் அப்டேட்ஸ் எதுலையுமே வந்து ஒழுங்காக ஷேர் பண்ண முடியல. நம்ம ப்ரோமோ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோமோ ரிலேட்டடாக ரெண்டு ஸ்னாப்ஸ் வந்து நம்ம எடிட்டர் சைடில் இருந்துமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரொம்ப ஹாப்பியான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, she awards இருக்கு இல்லையா, ஷீ அவார்ட்ஸில் ஆல்ரெடி யாரெல்லாம் வந்துட்டு நாமினேஷனில் இருக்காங்க அப்படின்ற விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த நாமினேஷன் நம்ம தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். அண்ட் அந்த ஃபேவரட் ஆக்ட்ரஸ் கேட்டகரியில் ஆறு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு நமக்கு வந்து ரெண்டு நாள் டைம் கொடுத்து ஓட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ரிசல்ட் வந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஐ மீன் நம்மளே ஓட் பண்ணி தான் ஃபைனலிஸ்ட்டும் வந்து நம்ம வின் பண்ண வைக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த டூ டேஸ் டைம் நானுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், சிக்ஸ்டீன்த்தோட முடியுது அப்படின்னு சொல்லி. நேற்றுக்கு ஈவினிங்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க, நாளைக்கு ஆறு மணிக்கு வந்து அப்டேட் பண்ணுறோம் வின்னர் லிஸ்ட்டுன்னு சொல்லி. ஸோ ஃபைனலி வின்னர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம லக்ஷ்மி பிரியா காவேரிக்கு தான் ஃபேவரட் டெலிவிஷன் ஆக்ட்ரஸ் அவார்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்த அவங்களுமே வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்மளுடைய லக்ஷ் லக்ஷ்மி பிரியா அவர்களுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபேவரேட் சினிமா ஆக்ட்ரஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸ் சஞ்சனா. அந்த வெலோனி வெப் சீரிஸ் பார்த்ததுமே அவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பட் இப்போ வந்து லப்பர் பந்து மூவிக்காக அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய அந்த வின்னர் லிஸ்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்ரீயே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் ஒன் மோர் அப்டேட், இன்னைக்கு எட்டு மணிக்கு அண்டாக்கா கசம் ஷோவில் நம்ம மகாநதி டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாரும் ஹாட் ஸ்டாரில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் இன்னும் பார்க்கல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்துட்டு ஐபிஎல் சென்னை மேட்ச் வேறு இருக்கு இல்லையா. ஸோ எல்லாரும் வந்து ஐபிஎல் அப்புறம் ஹைலைட்ஸ் பார்த்துக்கலாம், மேட்ச் சாரி ஷோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ருத்ரன் பிரவீன் நிவன் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே பாய்ஸ் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி அப்படி ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ செம்ம காம்படிஷன் தான். இருந்தாலும் வீகா அண்ட் மகாநதி ஃபேன்ஸ் அண்டாக்கா கசம் தான் பார்ப்பீங்க. எங்கள் வீட்டில் ஐபிஎல் தான் ஓடும். ஸோ நான் வேறு வழியெல்லாம் ஹாட் ஸ்டாரை தான் பார்த்தாகணும். ஸோ பார்த்துட்டு அதில் என்னெல்லாம் ஃபன் இருக்குது அப்படின்றத அதை அப்புறம் பேசிக்கிறேன். ஸோ நாளையிலேருந்து மகாநதியில் ஒரு மாதிரி செலிப்ரேஷன் மோட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரே ஃபன்னு, ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சில ஹெவி ட்ராமாலாம் வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.